தோழியா என் காதலியா அப்படின்ற மாதிரி ரொம்ப உருகிட்டீங்க வா. ஹீரோயின் பூஜா தான் அநேகமாக உங்களுக்கு வந்து உடம்புல நீர் சத்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். பூஜா அவங்க பக்கத்தில் யாரு பூஜா? இல்லை தப்பா எடுத்துக்காதீங்கம்மா, சும்மா சார். ஒரு தடவை ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டு அது வந்து வைரல் ஆகி போச்சு. ஏன்னா பொண்ணுக்கு வந்து மாலை போடக்கூடாதான், சும்மா தவறாக எடுத்துக்கணும், தங்கச்சி தான் சரியா. வந்து மாலை நேரம், அதனால தான் மாலையோடு வந்திருக்கேன்.
அதனால மாலையோட வந்திருக்கீங்க. Super sir.
நல்ல வேளை இது காலை நேரமாக இருந்துச்சுன்னு வச்சுங்க, ஜல்லிக்கட்டு காலையோடு வந்திருப்பேன்.
காலையோட வந்திருப்பீங்க. மத்தியானம் நேரமாக இருந்தா என்ன பண்ணிருப்பீங்க
அப்போவும் காலையாக இருந்தாலும் நான் தான், பார்த்தீங்களா? சரி, இப்போது நம்ம வந்து படம் பார்த்தோம்.
சார்? படம் பார்த்தீங்களா? உங்களுக்கு படம் எப்படி பிடிச்சது?
ஆமாம், hey Arjun, hey Arjun, hey Arjun ரொம்ப நம்ம பயன்படுத்துகிற வார்த்தை. அர்ஜுன் தான் பேர் மாறுமே தவிர மற்றபடி தங்கச்சி உங்கள் பேர் நம்ம ஹே ராஜராஜேஸ்வரி. ஏம்மா சின்னதாக வைக்காமல் ராஜராஜேஸ்வரி அழகா ஹீரோயின் பேர் மாதிரி ஒரு பூஜா. பூஜா வந்திருக்கீங்களாம்மா? Pooja very good, very good. அவங்க பக்கத்தில் யார் பூஜா? இல்லை தப்பாக எடுத்துக்காதீங்கம்மா, சும்மா சொன்னேன். இல்லை பூஜா பூஜா அந்த ரைமிங்காக சொன்னேன். ஏன்னா எப்பவும் ஆமாம் ஓகே ராஜா. இப்போ யார் பக்கத்தில் ராஜா? ஆ ஓகே. இல்லை நான் டிஆர் சாரோட வளர்ப்பு, அதனால் அந்த கோர்வையாக வந்தது. படம் நம்ம காதலில் விழுந்தேன், அந்த படத்தில் நக்குல் எப்படி இருப்பாரோ அந்த மாதிரி இருக்கார் ஹீரோ கௌதம் அவர்கள். வாழ்த்துக்கள். ஆள் அப்படி இருந்தாலும் அந்த காதலில் விழுந்தேன் படத்தில் நக்குல் வந்து எப்படி உருகி உருகி காதலிப்பாரோ, தோழியா என் காதலியா அப்படின்ற மாதிரி ரொம்ப உருகிட்டீங்க வா, ரொம்ப உருகிட்டீங்க. ஆனால் அப்படி இருந்தும் ஆள் நல்லா வாட்ட சட்டமாக இருக்கீங்க. ஹீரோயின் பூஜா தான் அநேகமாக உங்களுக்கு வந்து உடம்புல நீர் சத்து கம்மியாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன் தெரியுங்களா? படம் ஃபுல்லாக அழுதுட்டு இருந்தீங்க. அதனால் நீங்கள் டாக்டரை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா நிறையா அழுதுகிட்டே இருந்தீங்க பார்த்தீங்க. அழுவது கூட ஒரு அழகு தானே இல்லையா? நல்லா அழகாக அழுதிங்க, வாழ்த்துக்கள். இப்போ பொதுவாகவே நான் வந்து ஒரு தடவை ஒரு பொண்ணுக்கு மாலை போட்டு அது வந்து வைரல் ஆகி போச்சு. ஏன்னா பொண்ணுக்கு வந்து மாலை போடக்கூடாதான், அதை நான் ஏதோ தெரியாமல் போட்டுட்டேன். அதனால் என்னை மன்னிச்சிடுங்க. தங்கச்சி ஒரு நிமிஷம் மேலே வாம்மா, பயப்படாதா வாம்மா. ஹே அர்ஜுன் அந்த படத்தோட கதாநாயகி பூஜா அவர்களை மேடை கலைக்கிறோம். ஆக்சுவலாக பொண்ணுக்கு மாலை போட்டால் தான் அது தப்பு ஏதோ அப்படின்லாம் சொன்னாங்க. நான் இப்போ தெரியாமல் பண்ணிட்டேன். அதனால் சால்வை போடுறேன் இப்போ குடும்பம்.
ஓகே, நம்ம சிறப்பு விருந்தினர் சிறப்பிக்கிறதுக்காக ஹீரோயின் வந்து சிறப்பிச்சிட்டாங்க.
மாலை போட்டிருக்காங்க. இது வந்து ஸ்கிரிப்ட்ல இல்லை, பட் இருந்தாலும் நல்லா இருக்குண்ணா.
Thank you.
இருக்குப்பா, என்ன பேச கூப்பிட்டு நீங்களே பேசிகிட்டு இருக்கீங்க. வாங்க தங்கச்சி வாங்கம்மா, சும்மா தவறாக எடுத்துக்கணும், தங்கச்சி தான் சரியா? நல்லா நடிச்சிருந்தீங்கம்மா. பூஜா தானே பேர்? நல்லா நடிச்சிருந்தீங்க, வாழ்த்துக்கள். இன்னும் நீங்கள் நிறையா நிறையா படங்கள் பண்ணணும். நல்லா சூப்பராக நல்லா பண்ணியிருந்தீங்க. உங்களுக்கு டைலாக்ஸ் கம்மி தான், ஆனால் எக்ஸ்ப்ரெஷன் நிறையா அழுது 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 நடிச்சிட்டு இருந்தீங்க. சூப்பர், வாழ்த்துக்கள். நன்றி நன்றி. நில்லுங்க நில்லுங்க, போகலாம், இருங்க, என்ன அவசரம். ஹீரோ கௌதம், அவருக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். நல்லா நல்லா நடிச்சிருந்தீங்க, சூப்பராக நடிச்சிருந்தீங்க. அதான் நான் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்கும்போது காதலில் விழுந்த என் நக்குல் மாதிரியே தான் என் கண்ணுக்கு தெரிஞ்சுது. சூப்பர் சூப்பர், வாழ்த்துக்கள்.